வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 பிப்ரவரி 6 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: மேற்கத்திய இடையூறு இமயமலை பகுதிகளில் பாகிஸ்தானை ஒட்டி நீடித்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு மேற்கத்திய இடையூறு காஷ்மீர், இமாச்சல் பிரதேசம், பஞ்சாபுக்கெல்லாம் மிக கனமழை பொழிவை கொடுத்துவிட்டு சென்றது. அதாவது பனியை உருக செய்து குளிர் பனிப்பொழிவை பொழிய செய்து பாதிப்பை ஏற்படுத்தியது. இப்பொழுது உயரழுத்தம் இடம்பெயர்ந்து வங்கக்கடலிலே நீடித்து கொண்டிருக்கிறது. தென் அரை பகுதிகளில், அதாவது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி என்று தீவிரமடைந்து மண்டலம் புயலாக உருவெடுக்க இருக்கிறது. அதாவது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே மொரிஷியஸ் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மடகாஸ்கர் போன்ற பகுதிகள். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, குளிர் அலை ஈர்க்கப்படும் தெற்கு நோக்கி. அதே நேரத்தில் ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா கரையோரத்தில் ஒரு காற்று சுழற்சியும் உருவாக போகிறது. உயரழுத்தமும் அருகே வங்கக்கடலில் நீடிக்கப் போகிறது. பல்வேறு வானிலை அமைப்புகள் இதோடு இணைந்து கிழக்கு காற்றும் தமிழ்நாட்டில் நுழைய போகிறது. அதாவது குறைந்த அழுத்த பகுதி நிலநடுக்கோட்டுக்கு வடக்கு புறமும் உயர் அழுத்த பகுதி நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு புறமும் அமைய இருக்கிறது. இதனால காற்றோட கட்டுப்பாட்டு அமைப்பாகிய ஒரு காற்று மெலிந்த காற்று சுழற்சி இலங்கை அருகே அமைய போகிறது. இதனால் கிழக்கு காற்றை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து ஏற்றி பிறகு தெற்கு நோக்கி திருப்பி நிலநடுக்கோட்டை நோக்கி பயணிக்க இருக்கிறது. இதனால் வரக்கூடிய வானிலை எப்படி அமையும் என்று பார்த்தால், நேற்றை விட இன்றைக்கு குளிர் கூடியிருக்கும், பனிப்பொழிவும் கூடியிருக்கும். நாளையும் வரக்கூடிய 10ஆம் தேதி வரைக்கும் பனிப்பொழிவுடன் இணைந்த குளிர் காணப்படும். பனிப்பொழிவுடன் இணைந்த குளிர், அதாவது பனிப்பொழியும் பொழுது அதில் தண்ணீர் இருக்கும்.
அதோடு இணைந்த குளிர்காற்று வரும். படிப்படியாக அந்த பனிப்பொழிவில் இருக்கக்கூடிய தண்ணீர் அளவு குறைந்து குளிர்காற்றாக வரும், தெற்கு நோக்கி பயணிக்கும். இதனால மூடுபனி என்பது விலகி சாதாரண பனிப்பொழிவாக மாறி தமிழ்நாட்டில் அது குளிரை மட்டும் கொடுக்கும். அதே நேரத்தில் குளிர் படிப்படியாக வரக்கூடிய நாட்களில் அதிகரித்திருக்கும். 11ஆம் தேதி வரைக்கும் குளிர் அதிகரித்திருக்கும். 11ஆம் தேதி வரைக்கும் குளிர் அதிகரித்திருக்கும். குறிப்பாக கடலோரத்தில் குளிர் கூடுதலாக இருக்கும். காரணம், கிழக்கு காற்று வர இருக்கிறது, வடக்கிலிருந்து குளிர் அலை வர இருக்கிறது. குளிர்ச்சியான அந்த காற்றுடன் கொஞ்சம் கிழக்கு காற்றும் இணைவதன் காரணமாக குளிர்ச்சி குளிர் நிலவும். 11ஆம் தேதிக்கு பிறகு குளிர் தொடரும், பனிப்பொழிவும் தொடரும். அதே வேளையில பொழுது விடிந்ததும் காலைக்கு மேல் ஆங்காங்கே மேகமூட்டம் உருவாக சாதக அமைப்பாக மாறும். உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்று, அதில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பமடைந்து மேலெழும்பி உள்ளே தள்ளப்பட்டு ஆங்காங்கே மலைகளின் கிழக்கு பகுதியில் அல்லது மலை முகடுகளில் சிகரங்களில் மழை பொழிவிற்கு 13ஆம் தேதியிலிருந்து சாதகம் ஏற்பட போகிறது. தமிழ்நாட்டிலே வரக்கூடிய 12ஆம் தேதி மேகம் சூழ்ந்த வானிலையாக மாறும். பகல்ல மட்டும், இரவிலே குளிரும் பனிப்பொழிவும் இருக்கும். பொழுது விடிந்ததும் அது அப்படியே மாறி காலைக்கு பிறகு மேகமூட்டங்கள் உருவாக தொடங்கும். மதிய மாலையில் ஆங்காங்கே ஆங்காங்கே மேகம் கருத்து மழை பொழிவை கொடுக்கும். கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவுலாம் கிடையாது. மிதமான மழைப்பொழிவு, தூறல் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு, அறவே இல்லாமல் இருக்கக்கூடிய மழைப்பொழிவு உள் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே தொடங்கி இருக்கிறது. தென் மாவட்டங்களில் மட்டும் கடந்த வாரம் கொடுத்தது, அதற்கு முன் டெல்டாவின் கடலோரம் கொடுத்தது. ஆனால் வரக்கூடிய 12ஆம் தேதிக்கு மேல் 13ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே மழைக்கு சாதக சூழல் ஏற்பட போகிறது. காற்றின் அமைப்பு அது மாதிரி செட்டிங் செட்டாக இருக்கிறது. இப்போ வரைக்கும் கடலோரமும், அதாவது டெல்டாவிற்கு வரக்கூடிய கடலூர் மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் நனைக்கு மழை, லேசான மழை வரக்கூடிய 13, 14 தேதிகளில் தெரிகிறது. அதாவது எல்லாமே பகலில் கொஞ்ச நேரம் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி, பரவலாக கிடையாது. ஒரே நேரத்தில் ஒரு பரவலாக ஒரு மாவட்டம் முழுவதும் பெய்யாது. கருக்கும் ஆங்காங்கே பெய்யும், ஆங்காங்கே தூரும், ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கிட்டு போயிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட மழை தான் இந்த மழைப்பொழிவு. உள்ளே சென்று மதியத்திற்கு மேல் மாலையில், அதாவது மதியத்தில் கடலோரம், பின் மதியம் அதாவது ஒரு 2:30 மணி 3 மணிக்கெல்லாம் சற்று உள்ளே, 4 மணிக்கு இன்னும் சற்று உள்ளே, மாலைக்குள் முன்னிரவுக்குள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கொடைக்கானல் மலைப்பகுதி, வால்பாறை பகுதி, நீலகிரி மாவட்ட பகுதி, அதே போல ஈரோடு மாவட்டம் கர்நாடக எல்லையோர பகுதி, மேலும் கொல்லிமலை, ஏற்காடு, அதே போல கல்வராயன் மலைப்பகுதி, ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை, அதே போல இருக்கக்கூடிய ஆங்காங்கே மலையோட கிழக்கு பகுதிக்கு தான் வாய்ப்பு கொஞ்சம் கூடுதல். அதாவது நீலகிரி மாவட்டம் எடுத்தீங்கன்னா நீலகிரியோட கிழக்கு பகுதி, பவானி சாகர் சரிவு, மாயாறு சரிவு கூட இருக்காது, இந்த பக்கம் பவானி சாகரை ஒட்டிய பகுதி. அதே போல கல்வராயன் மலையோட கிழக்கு பகுதி, ஏற்காடோட கிழக்கு பகுதி, கொடைக்கானல் மலையோட கிழக்கு பகுதி, இப்படி மலையோட கிழக்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். பரவலாக இருக்காது. பெருமழையை எதிர்பார்க்க வேண்டாம். மழையை நிறைய எதிர்பார்த்து விவசாயத்தை எதுவும் செய்துவிட வேண்டாம். நனைக்கும் மழை, தூறல் மழை, லேசான மழை, ஓரிரு இடங்களில் மிதமான மழை. அதே நேரத்தில் கடந்த வாரம் நாம் நனைக்கும் மழை, லேசான மழை, ஓரிரு இடங்களில் மிதமான மழை எதிர்பார்த்திருந்த நிலையில் சிவகாசிக்கு அருகே மிக கனமழை பொழிவு கூட, கனமழை பொழிவு கூட பொழிந்தது. அது சாலைகளில் போக்குவரத்தை கூட பாதிப்பை ஏற்படுத்தியது. அந்த மாதிரி மழைப்பொழிவு கூட ஓரிடங்களில் இருக்கலாம், அது பரவலாக இருக்காது. அதே மாவட்டத்தில் நனைக்கவும் இல்லை, தூரவும் இல்லை, அப்படிப்பட்ட இடமும் இருந்தது. ஒரு மாவட்டத்தில் பரவலாக ஒரே மாதிரியான வானிலை இருக்காது. ஒரு இடத்துல வெயில் மட்டும் இருக்கும், ஒரு இடத்துல மேகமூட்டத்துடன் போகும், ஒரு இடத்துல தூறல் மட்டும் இருக்கும், ஒரு இடத்துல நனைக்கும், ஒரு இடத்துல லேசாக பெய்யும், ஒரு இடத்துல மிதமாக பெய்யும், ஒரு இடத்துல சற்று கனமாக இருக்கும். இப்படிப்பட்ட வானிலை தான் பெரும்பாலும். சற்று கனமான மழை, மிதமான மழை எல்லாமே கடலோர பகுதிகளில் இருக்கும். ஓரிரு இடங்களில் மலை பகுதிகளில் இருக்கும். பெரும்பாலும் இந்த ஏற்காடு, கல்வராயன் மலை, கொல்லிமலை இந்த பகுதிகளுக்கு வாய்ப்பு தருகிறது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மழையை எதிர்பார்த்து எந்தவித பணியையும் செய்துவிட வேண்டாம். மழை பெய்யலாம், ஒதுக்கிவிட்டும் செல்லலாம் என்ற மனநிலையுடன் தான் நீங்கள் விவசாயம் செய்ய வேண்டும். பெய்தால் என்ன செய்வது, ஒதுக்கிவிட்டு செய்தால் என்ன செய்வது, அப்படிப்பட்ட திட்டத்துடன் தான் இருக்கணும் கோடை மழையை பொறுத்த வரைக்கும். புரியுதுங்களா? பரவலாக பெய்யும் என்று என்றைக்கு அறிவிக்கிறனோ அன்றைக்கு தான் நீங்கள் மழையை நம்பி முழுமையான ஒரு விவசாயத்தை செய்யலாம். அதை முதல்ல நினைவில் கொள்ள வேண்டும். எங்கே பெய்யும் எங்கே ஒதுக்கும் என்றே சொல்ல முடியாது. ஒரு மாவட்டத்தில் ஒரு பகுதியில் தூரம், ஒரு பகுதியில் நனைக்கும், ஒரு பக்கம் மழையே இல்லாமல் வெயிலுடன் போய்விடும் என்கின்ற வானிலை தான் இப்பொழுது வரக்கூடிய 12ஆம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கிறது. ஆக பிப்ரவரி இறுதியில், அதாவது 28, 29 தேதிகளில் பிப்ரவரி மீண்டும் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவு கிடைக்கும். இடையில மழை இல்லைன்னு சொல்லலை, ஆங்காங்கே ஆங்காங்கே பரப்பில் குறைந்திருக்கும், பரப்பில் குறைந்திருக்கும். பிறகு மாத இறுதியில் மேலும் பரப்பில் கூடியிருக்கும். கூடியிருந்தாலும் 25, 50, 75க்குள்ளார தான் இருக்குமே தவிர பரப்பில் 100% இடத்துல பெய்யாது. பெரும்பாலும் 25, 50க்குள்ளே தான் இருக்கும் மழைப்பொழிவோட பரப்பு. அதுவும் ஒதுக்கி ஒதுக்கி தான், எங்கே பெய்யும் என்று சொல்ல முடியாது. ஆனால் இல்லாத மழை வரப்போகிறது. வெயிலும் இருக்கும், வெயிலும் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண்டு கோடையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் வெயில், அதே நேரத்தில் கோடை மழையும் சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். ஆனால் பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யும், அருகருகே தொடர்ந்து சில இடங்களை ஒதுக்கி கொண்டும் இருக்கும். அப்படித்தான் வானிலை அமையும். விவசாயத்திற்கு திட்டமிடுதலில் பெரும் சவாலாக இருக்கக்கூடிய இந்த 2024 ஆண்டு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மிகவும் கூர்ந்தறிந்த அப்டேட்ஸோடு இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.